தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சற்று முன் சென்னையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறார். இவர் சென்னை மாநகராட்சி கவுன்சிலராக பணியாற்றினார். இன்று பெரம்பூரில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார். யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு மர்ம கும்பல் சட்டென வந்தது. அவரை வெட்டி சாய்த்தது. வெட்டி சாய்த்துவிட்டு தப்பித்து ஓடியது. அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி ஆம்ஸ்ட்ராங் மரணமடைந்தார். பிரபல தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய தலைவர் மாயாவதிக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஏறத்தாழ தனி ஒருவராக தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியை நடத்தி வருபவர் ஆம்ஸ்ட்ராங்.